வரலாறுகள் நிறைந்து வாழும் நகரம் madurai. கட்டடக்கலைகளாலும் கட்டப்பட்டதன் காரணங்களாலும் என்றும் கம்பீரமாக நிலைத்திருக்கும் இதன் வரலாறு. அப்படி ஒரு வரலாற்றின் காரணம் பல கற்பனைக்குள் சிக்கி அடுத்த தலைமுறைக்கு கட்டுக்கதைகளாக வெளிவரும். அப்படி ஒரு வரலாறு தான் மதுரை தெப்பக்குளத்தின் வரலாறு. பல கதைகள் உலவி வந்தாலும் மக்களிடையே இந்த தெப்பக்குளத்தை பற்றி அதிகமாக வலம் வரும் ஒரு கதை ஒன்று இருக்கிறது. மதுரையை ஆண்ட மன்னர் திருமலை நாயக்கர். அவருக்கு அரண்மனையை கட்டுவதற்கு மண் தேவைப்பட்டதால் ஒரு இடத்தை தோண்டி மண் எடுத்த பின் அந்த இடம் குழியாக இருந்ததால் அதை சீரமைக்க தெப்பம் கட்டியதாக இன்றளவும் பேசப்படும் ஒரு கதை உண்டு. இது மக்கள் மத்தியில் நிலவி வரும் கதை மட்டுமே. ஆனால் உண்மையான வரலாறு, மன்னர் திருமலை நாயக்கர் மதுரையை தலைநகராக தேர்வு செய்து ஆட்சி செய்ய முற்பட்டார். கட்டிடக்கலைகள் மீது காதல் கொண்டிருந்த திருமலை நாயக்கர் மதுரையை தலைநகராக ஏற்றவுடனேயே மதுரையில் ஒரு அரண்மனையும் தெப்பக்குளமும் கட்ட திட்டமிட்டார். madurai வைகை ஆற்றின் கரையான வண்டியூர் பகுதியை தேர்வு செய்த அவர் அங்கு தெப்பக்குளத்தை கட்ட திட்டமிட்டார். 1000 அடி நீளத்துடன் 950 அடி அகலத்துடன் சதுர வடிவில் 16 ஏக்கர் பரப்பளவில் உருவாக்கப்பட்டது இந்த தெப்பக்குளம். இந்த தெப்பக்குளத்திற்கு நடுவே ஒரு மைய மண்டபம் உருவாக்கப்பட்டது. அதைச் சுற்றி தோட்டம் போல் மரங்கள் நிறைந்து அதன் நடுவே எழில்மிகு கட்டிடக்கலையுடன் மைய மண்டபம் கட்டப்பட்டது. வெளிதூரத்தில் பல்லவர் கட்டிடக்கலையின் மாமல்லபுரம் கற்கோவிலின் அமைப்பிலும் உள்ளே முகலாயர்கள் கட்டிடக்கலையின் வடிவிலும் கட்டப்பட்டது இந்த மதுரை தெப்பக்குளத்தின் மைய மண்டபம். இந்த மைய மண்டபத்தின் மற்றொரு சிறப்பு, இதன் விமானத்தின் நிழல் தண்ணீரில் விழாத அளவு கட்டியமைத்தனர். அந்த மண்டபத்தின் சுற்றுப்புறம் தாண்டி இதனின் நிழல் தண்ணீரில் விழாது. ஒவ்வொரு திசையிலும் 3 படித்துறைகள் எழுப்பி 12 படித்துறைகளுடன் உருவாக்கப்பட்டது இந்த தெப்பக்குளம். கிட்டத்தட்ட 20 அடி ஆழமும் 115 கன அடி கொள்ளளவும் நிறைந்தது இந்த தெப்பக்குளம். 1635 கட்டி முடிக்கப்பட்டது இந்த தெப்பக்குளம். நீராதாரத்தை வலுப்படுத்தவே இந்த தெப்பக்குளமானது கட்டப்பட்டது. வைகை ஆற்றிலிருந்து கால்வாய் மூலம் இணைப்பை ஏற்படுத்தி இந்த தெப்பக்குளத்தை தண்ணீரால் நிரப்பி வந்தனர். இதை சிறப்பிக்கும் வகையில் எண்ணிய திருமலை நாயக்கர் இந்த தெப்பக்குளத்தின் திறப்பு விழா ஒரு சிறப்பு விழாவாக இருக்க வேண்டும் என்று எண்ணினார். தான் பிறந்த தினமான தைப்பூச தினத்தன்று இந்த தெப்பக்குளத்தை திறந்து வைத்து madurai மீனாட்சி அம்மனையும் சுந்தரேஸ்வரரையும் தெப்பத்தில் எழுந்தருளி வலம் வரச் செய்தார் திருமலை நாயக்கர். இன்றளவும் madurai மக்கள் வெகு விமர்சையாக கொண்டாடி வரும் தெப்பத் திருவிழா மன்னர் திருமலை நாயக்கரின் பிறந்த தினத்தையும் திருவிழா கோலமாக கொண்டாடும் விதமாக விளங்குகிறது. திருவாரூர் மன்னார்குடிக்கு அடுத்து தமிழகத்தின் மிகப்பெரிய தெப்பக்குளம் இந்த மதுரை தெப்பக்குளம். மதுரையின் அழகில் மேலும் அழகு சேர்க்கும் இந்த தெப்பக்குளம் மதுரையின் முக்கிய அடையாளமாகவும் சுற்றுலா தலமாகவும் திகழ்கிறது.
1635 முதல் இன்று வரை 385 ஆண்டுகளாக கம்பீரமாக கட்டிடக்கலையிலும் நீராதாரத்தின் சேமிப்புக்கும் கட்டப்பட்ட இந்த தெப்பக்குளம் மதுரையின் அழகையும் பிரம்மாண்டத்தையும் வரலாறையும் சுமந்து அழகாய் மிதந்து வரும் என்று.